Hello friends, welcome to Sanas Home. இன்னைக்கு மகா சிவராத்திரி. இன்னைக்கு நம்ம 5 கோயிலுக்கு போனோன்னா நம்மளுக்கு நன்றி நல்லதுன்னு எங்கள் அம்மா சொன்னாங்க. இப்போ நம்ம 5 சிவன் கோயில் போகலாம். நான் வீட்டிலேருந்து கிளம்புறது 8 o'clock மேலே தான் இருந்தாலும் நம்ம 5 டெம்பிள் தான் கவர் பண்ணலாம்னு நினச்சோம். ஆனால் நாங்கள் 8 டெம்பிள் கவர் பண்ணிட்டோம். ஆனால் 3 கோயிலில் எங்களால் வீடியோவே எடுக்க முடியல. ஃபஸ்ட் டைம் நாங்கள் இத்தனை கோயில் ஒரே நாளில் போனது எங்களுக்கு ரொம்ப ஜாலியாக இருந்தது. எல்லா கோயிலுமே நிறைய டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டான சாப்பாடு கொடுத்து நாங்கள் அதையே சாப்பிட்டுட்டோம். இன்றைக்கி நாங்கள் வந்துட்டு இதில் 5 சிவன் கவர் பண்ணிக்கிறோம். யாரெல்லாம் கோயிலுக்கு வர முடியலையோ அவங்கள பார்த்து சாமி கும்பிட்டுக்கோங்க.
அருணையின் பெருமகனே எங்கள் அண்ணாமலை சிவனே, ஆடிய பாதத்தில் ஓரிடம் வேண்டும், ஆடிய பாதத்தில் ஓரிடம் வேண்டும், அருள்வாய் அருணாசல சிவமே. சிவ சிவ அபயம் அபயம் அண்ணாமலையே, அபயம் அபயம் அண்ணாமலையே, ஹர ஹர சிவ சிவ ஓம் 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 ஹர ஹர சிவ சிவ ஓம்.
முடியல போடுப்போம். கையெடு.
இல்லையே. வெட்டிறாரா?
வாங்கம்மா.
சூப்பரா இருக்கு.
அம்மா பார்த்துட்டீங்களா? கொஞ்சம் வாப்பா, முன்னாடி வரேன்.
சந்திர
சந்திரமாவதீரே சமயத்தில் உள்ளதீரே
அப்படியே ஃபுல்லா சாமி வரவங்க.
நம பார்வதிபதியே.
பூஜா வீட்டுக்கு போறியா?
நம பார்வதிபதியே.
அலங்காரம் பண்ண லேட் ஆகும். எப்படியும் ஒரு 3/4 மணி நேரத்துக்கு மேல ஆகும் அலங்காரம்.
இங்க தூங்கலாம்ல. எல்லாம் நல்லா இருக்காங்களா? ஜாலியா சின்ன பசங்களாம்.
இதில் மூணு பூஜை பண்ணுவாங்க. நாங்கள் ரெண்டு பூஜை பார்த்தோம். இன்னொரு பூஜை வந்துட்டு 1:30க்கு பண்ணுவாங்களா, நைட்டு 1:30 பண்ணுவாங்க.
ஜாலியா இருக்காங்க.
அது வரைக்கும் எல்லாருக்கும் தூக்கம் வர சொல்லிட்டு அங்கே வந்துட்டு சீரியஸாக சாமி படம்லாம் போட்டு காமிச்சாங்க. நாங்களும் கொஞ்சம் பார்த்தோம். அதுக்கப்புறம் ரொம்ப டயர்ட் ஆயிடுச்சுனால நாங்கள் வீட்டுக்கு வந்துட்டோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ முடிஞ்சது. பாய் பாய்.